திருச்சுழியில் இன்ஸ்டாகிராம் மூலமாக புகையிலை விற்பனையில் கொடிக்கட்டி பறந்த கும்பலை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் அதிக அளவில் அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை நடப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் திருச்சுழி காவல் நிலைய போலீசார் தமிழ்பாடி பகுதியில் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகத்திற்கிடமாக வந்த கார் மற்றும் ஆட்டோவை மடக்கி சோதனை செய்ததில் அதில் அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா மற்றும் புகையிலை பொருட்கள் இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து நான்கு பேரை கைது செய்த போலீசார் கார் மற்றும் ஆட்டோவில் இருந்த இரண்டாயிரத்து ஐநூறு கிலோ குட்கா மூட்டைகளை பறிமுதல் செய்தனர். குட்கா கடத்தியதில் தொடர்புடைய மேலும் இருவரையும் கைது செய்தனர். கோவை கார் குண்டுவெடிப்பு சம்பவம் மற்றும் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புக்கு ஆள் சேர்த்ததாக நான்கு பேரை தேசிய புலனாய்வு முகமை அமைப்பு கைது செய்துள்ளது. இவர்கள் அரபிக் வகுப்புகள் மூலம் சலபி ஜிஹாதி எண்ணங்களை பரப்பி இளைஞர்களை தீவிரவாத அமைப்பில் சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கோவையில் நடந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு வழிவகுத்ததாகவும் என்ஐஏ தெரிவித்துள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.